உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த கிராப்ஸ் ஐ என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதாவது நண்டுனுடைய கண் போன்றது. அது எது எனில் குன்றிமணி, அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் என்று தாவர பெயரை பெற்றிருப்பது குன்றிமணி. கருப்பும் சிவப்பும் சேர்ந்து அழகான மணி. அதை வாங்கி தோலை நீக்கிவிட்டு உள்ளிருக்கின்ற பருப்பை நீர் விட்டோ பன்னீர் விட்டோ இழைத்து வெண்புள்ளிகள் என்று சொல்லுகின்ற லூகோடெர்மா, விட்டிலிகோ என்றெல்லாம் தோலிலே ஏற்படுகின்ற வெண்மை நிறத்தின் மேலே பூசி வைத்திருந்து மறுநாள் குளித்துவிட இப்படி சில மாதங்கள் செய்வதனாலே இந்த வெண்புள்ளிகள் என்கின்ற விட்டிலிகோ, லீகோடெர்மா என்பது தீர்ந்து தோல் பழைய நிலையை அடையும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அபூட்டிலான் இண்டிகம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துத்தி. இந்த துத்தி சாலை ஓரங்களிலே மஞ்சள் நிற பூக்களை பெற்று பாதி அரை வடிவ சூரியனை போல கதிர்களை பெற்று விளங்குகின்ற ஒரு இலை. இந்த துத்தி இலையை ஒரு பிடி எடுத்து அரை லிட்டர் நீர் விட்டு நன்றாக காய்ச்சி வடித்து எடுத்துக்கொண்டு சிறிது உப்பு சேர்த்து அவ்வப்போது வாய் கொப்பளித்து வருவதனாலே வாயினுடைய துர்நாற்றம், the bad ஓடர் என்று சொல்லுகின்ற துர்நாற்றம், ஈறுகளுடைய வீக்கம், த கம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஈறுகளிலே இருந்து சீழ்வடிதல், குருதி வடிதல், வீக்கம், வலி இவற்றை போக்கி பற்களுடைய ஆட்டத்தை நீக்கி பற்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்றாக இந்த துத்தி தீநீர் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, தற்போது நாம் எதிர்கொள்வது மழைக்காலம். கடந்த காலங்களிலே கடுமையான வெயிலிலே அவதிப்பட்ட நாம் உடல் உஷ்ண நோய்களை எதிர்கொண்டிருந்தோம். இப்போது மாறாக குளிர்ச்சி தருகின்ற சீதள நோய்களுக்கு ஆளாகின்ற ஒரு ஆபத்து உண்டு. குறிப்பாக குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிப்பது, இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே கிளியோம் விஸ்கோசா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நல்வேளை. வெள்ளை பூக்களை கொண்டு கடுகு காய்களைப் போல இருப்பது கிளியோம் விஸ்கோசா என்று சொல்லக்கூடிய நல்வேளை. இங்கே நாம் பார்ப்பது மஞ்சள் பூக்களை கொண்டு கடுகு காய்களைப் போல உள்ள தைவேளை. இது நாய்வேளை என்று சொல்லுவார்கள். கிளியோம் கைனேந்திரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இது வெள்ளை பூக்களாக இருந்தாலும் சரி, மஞ்சள் பூக்களாக இருந்தாலும் சரி, இரண்டுமே ஒத்த மருத்துவ குணத்தை பெற்றிருக்கின்றன. இதனுடைய சாறு ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே உள்ளுக்கு சிறிதளவாக புகட்டுகின்ற பொழுது வயிற்று பூச்சிகளை, த அஸ்காரியாசிஸ் லுமிம்பிரிகாய்ஸ் என்று சொல்லக்கூடிய நாக்கு பூச்சிகள், த பின்வாம் என்று சொல்லக்கூடிய கீரி பூச்சிகள், த டேப்வாம் என்று சொல்லக்கூடிய நாடா பூச்சிகள், இவற்றை வயிற்றிலிருந்து வெளித்தள்ளக்கூடிய உள்மருந்தாக விளங்குகிறது. இரண்டொரு சொட்டுக்கள் இதை காதிலே விடுகின்ற பொழுது காது வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. மேல் பற்றாக வீக்கங்களின் மேலே போட்டு வருகின்ற பொழுது வீக்கத்தை கரைக்கிறது. உணவாக சிறிது கடைந்து நாம் உண்ணுகின்ற பொழுது வலி நோய்கள் என்று சொல்லக்கூடிய வாத நோய்களை போக்கி வலியை குறைக்கின்ற மூட்டு வலி, தசை வலி போன்றவற்றை குறைக்கின்ற ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கிளியோம் கைனேந்திரா, கிளியோம் விஸ்கோசா என்று சொல்லக்கூடிய நல்வேளை, நாய்வேளை இரண்டுமே பெற்றிருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இது எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நாய்வேளை செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, அதோட பாகங்களை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நாய்வேலை செடியோட பூக்கள் பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்துல நல்ல மென்மையான பூக்களா இருக்கும். இதோட காய்கள் ஊசி போன்ற காய்கள் இருக்கும். இந்த காய்கள் இதை நம்ம உரிச்சோம்னா உள்ள விதைகள் இருக்கும். இதை நாய்க்கடுகுன்னு சொல்லுவாங்க. கடுகு போன்ற விதைகள் காய்ந்த கடுகு போலவே இருக்கும். இந்த நாய்க்கடுகு விதைகளை மருந்தாவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா இருக்கக்கூடிய விதைகளை எடுத்து நம்ம காய வச்சு கடுகு போலவே பயன்படுத்தலாம். நாய்க்கடுகு கீரையை நம்ம வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் வயிற்றில் உள்ள வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். மற்ற கீரைகள் போலவே நம்ம இதை சமைச்சு சாப்பிடலாம். இந்த நாய்க்கடுகு கீரையை நம்ம புதினா கொத்தமல்லி போல யூஸ் பண்ணலாம். நம்ம சமைக்கும் பொழுது இந்த கடுகு கீரையை, நாய்க்கடுகு கீரையை கொஞ்சமா சேர்த்துட்டு வந்தோம்னா வாத நோய்கள் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். இப்ப நம்ம இந்த நாய்க்கடுகு இலைகளை பயன்படுத்தி ரத்த பீனிசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். அதே போல அலர்ஜி, சைனசைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த மருந்தை பயன்படுத்தலாம். நம்ம இதற்கு தேவையான பொருட்கள்: நாய்க்கடுகு கீரை, நாட்டு சர்க்கரை, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நாய்க்கடுகு செடியோட இலைகள் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இந்த இலைகள் நல்ல மென்மையானதா இருக்கும். இதை நம்ம நசுக்கினோம்னா பிசுபிசுப்பு தன்மை அதிகமா இருக்கும், வெகுட்டல் மனத்தோட இருக்கும். அதிகமா சாப்பிட்டோம்னா குமட்டலை உண்டாக்கக்கூடிய மருந்து இது. நம்ம ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்றதுக்கு ஒரு அரை பிடி அளவு கீரை சேர்த்தோம்னாலே போதும். நல்ல துளிரான இலைகளா சேர்த்தோம்னா வெகுட்டல் மனம் அவ்வளவா இருக்காது. இதோட நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பெரியவர்கள் இந்த மருந்து 60 ml அளவுக்கும், குழந்தைகளுக்கு 20லிருந்து 30 ml அளவுக்கும் கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சதும் அடுப்புல இருந்து இறக்கிட்டு நம்ம வடிகட்டிட்டு பிறகு இதோட காய்ச்சிய பசும் பால் சேர்க்கணும். இப்படி நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது நமக்கு அலர்ஜிக் ரைனைட்டிஸ், சைனசைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகும். மூக்கிலிருந்து நீர் வடிதல், மூக்கடைப்பு, தலைபாரம் போன்ற பிரச்சனைகளுக்கு இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலியை சரி செய்யக்கூடிய மருந்தா இது இருக்கிறதுனால மாதவிடாய் காலத்தின் போதோ அல்லது மாதவிடாய்க்கு முன்போ 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்பு இந்த கீரையை உணவுல சேர்த்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு குடலில் உள்ள வாதத்தை வெளித்தள்ளி மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான வலி இல்லாம பார்த்து கொள்ளக்கூடிய மருந்தா இது இருக்கும். அதே போல இந்த நாய்க்கடுகு விதைகள் நமக்கு naatu marunthu கடையில கிடைக்கும். இந்த விதைகளை வாங்கி நம்ம லேசா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடி 1 கிராம் நாய்க்கடுகு பொடியோட 1 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது ஒரு ஆன்டி ஹெல்மின்திக்கா செயல்பட்டு குடலில் உள்ள கொக்கி புழுக்கள், நாடா புழுக்கள் இவற்றை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா செயல்படும். குழந்தைகளுக்கு நம்ம இதை கொடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று பூச்சினால வரக்கூடிய தொல்லைகள் இல்லாம இருப்பாங்க. இந்த கஷாயத்தை நாம இப்போ வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம இதோட பசும்பால் சேர்த்துக்கலாம். நாய்க்கடுகு இலைகளை நம்ம காது வலிக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். இந்த இலைகளை எடுத்து அரைச்சிட்டு சாறு பிழிஞ்சு அதோட சமன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தைலமா காய்ச்சி வச்சுட்டு காதுல ஓரிரு துளிகள் நம்ம போட்டுட்டு வரும் பொழுது காதிலிருந்து சீழ்வடிதல், வலி போன்ற பிரச்சனைகள் சரியாகும். நம்ம இந்த கஷாயத்தோட இப்போ பால் சேர்த்துக்கலாம். நாய்வேளை இலைகள், நாட்டு சர்க்கரை மற்றும் பசும் பால் சேர்ந்த இந்த மருந்தை தினமும் காலையில ஒருவேளை பருகிட்டு வரும் பொழுது நமக்கு இரத்த பீனிசம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அதே போல ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான IgE level, அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய IgE level கட்டுப்படும். மூக்கடைப்பு, தலைபாரம் போன்ற பிரச்சனைகளுக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, சிரநோய், வலி குடைச்சல், தீரா சைத்தியம், உரநோய் இவைகள் அத்துணையும் ஒழியும் என்று இந்த நல்வேளை நாய் வேளை இவற்றை பற்றி சொல்லுகின்ற பொழுது அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கின்றார். சிரநோய் என்று சொல்லுகின்ற பொழுது தலையை பற்றிய பல நோய்களை, அதாவது தலையிலே நீரேற்றம் கண்டு சைனசிட்டிஸ் என்று சொல்லுகின்ற நிலையிலே தலை வலி வருகின்ற பொழுது இந்த நல்வேளை நாய்வேளை இரண்டையும் ஏதேனும் ஒன்று அரைத்து உச்சம் தலையிலே கட்டி வைத்திருந்து சிறிது நேரம் கழித்து எடுக்கின்ற பொழுது தலையிலே இருக்கின்ற நீரை அந்த நாய்வேளை விழுது வாங்கியிருக்கும். இப்படி சில நாட்கள் கட்டி வர தலை பாரம் குறையும். சில நோய்களை போக்கக்கூடியதாக இது விளங்குகிறது. தீராத சைத்தியம் என்று சொல்லுகின்ற பொழுது காதிலே சீழ்வடிதல், நீர் வடிதல், இதனாலே கழுத்துக்கும் காதுக்கும் இடையே வீக்கம் கண்டு நெறி கட்டுதல், இப்படிப்பட்ட நிலையை போக்கக்கூடிய ஒன்றாக காதிலே விடுகின்ற சொட்டு மருந்தாகவும் தலைக்கு வைக்கின்ற மருந்தாகவும் உள்ளுக்கு உணவாக சாப்பிடுவதனாலேயும் தீரா குடைச்சலை போக்குகிறது, தீராத சைத்தியத்தை போக்குகிறது. உரநோய்கள் என்று சொல்வார்கள். குழந்தைகள் எதற்கு அழுகிறோம் என்று தெரியாமல் கைவிடாமல் அழக்கூடிய நிலையிலே 6 மாத குழந்தைகளுக்குள்ளாக அடிக்கடி உரம் பிடித்து கொண்டது. குழந்தைகள் மூச்சு விடுவதற்கு சிரமப்படுகிறது, முக்குகிறது, வலியோடு அழுகிறது என்கின்ற நிலையிலே நம் பாட்டிமார்கள் உரம் எடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட உரநோய்கள், இது வலி என்று சொல்லுகின்ற காற்றினுடைய அதிகரிப்பினாலே ஏற்படுகின்ற ஒரு நோயாக இருப்பதினாலே குழந்தைகளுடைய வலியை போக்கக்கூடிய நோயாக இது விளங்குகிறது. இப்படி காதிலே விடுகின்ற பொழுது காதிலே இருக்கின்ற கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாக ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை சொட்டு மருந்தாக இது பெற்றிருக்கிறது. வயிற்றுக்கு நாம் உணவாக உண்ணுகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற வாதத்தை வெளித்தள்ளி இடுப்பு வலி, முதுகு வலி, உடல் வலி, தசை பிடிப்பு இவற்றையெல்லாம் போக்குவதாக இந்த நல்வேளையும் நாய் வேளையும் நமக்கு பயனாக இருக்கின்றது. இதனுடைய விதையை நாய் கடுகு என்று சொல்வார்கள். சாதாரணமாக கலப்படம் என்பது வியாபாரத்திலே ஒன்றி போன ஒன்று என்பதை நாம் மறுக்க முடியாது. எதிலே வேண்டுமானாலும் கலப்படம் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே சாதாரண கடுகோடு, அதாவது பிராசிகா ஜென்சியே என்று நாம் சாப்பாட்டுக்காக பயன்படுத்துகின்ற கடுகோடு இந்த நாய்க்கடுகை கலந்து விற்பது என்பது வழக்கம். ஒருவேளை அப்படி கலந்தால் அது நன்மைக்கே என்று நாம் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். இந்த நாய்க்கடுகு சாதாரண கடுகை விட நல்ல மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே தெரிந்தோ தெரியாமலோ அது நமக்கு தீங்கு செய்யாமல் நன்மை தருவதாக விளங்குகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த நாய்வேளை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.